பிப்ரவரி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் முன்னூற்றி முப்பத்தி ஆறில் எழுத்தாளர் ரவி நடராஜனின் அறிவியல் கட்டுரை ஈர்ப்பு அலைகள் பகுதி இரண்டு. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். எங்களது சந்திப்பு மற்றும் டிஸ்கஷன் அடுத்த வாரம் விட்ட இடத்திலிருந்து தொடர்ந்தது. அருண், போன வாரம் சுவாரஸ்யமான கதைன்னு அப்படியே விட்டுட்டீங்க சார், அப்படி என்ன நடந்தது? கூடவே ஒரு கொசுரான கேள்வி. ஐன்ஸ்டீன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் பொது ஒப்புமை கொள்கையை ஜெனரல் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி வெளியிடும் பொழுது ஈர்ப்பு அலைகள் பற்றியும் சொன்னாரா? முதலில் உன் கேள்வி மிகவும் நியாயமானது. இது ஈர்ப்பு சம்பந்தப்பட்டது என்பதால் எல்லாம் பொது ஒப்புமை கொள்கையுடன் ஒட்டி பார்ப்பது வழக்கமாகிவிட்டது. உண்மையில் பொது ஒப்புமை கொள்கையை ஐன்ஸ்டீன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் முன்வைத்த பொழுது ஈர்ப்பு அலைகள் பற்றி எதுவும் சொல்லவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில், அதாவது ஓராண்டிற்கு பிறகு தான் முன்வைத்த கொள்கையை மேலும் ஆராயுகையில் இத்தகைய அலைகள் சாத்தியம் என்று ஐன்ஸ்டீன் தனியாக ஒரு ஆராய்ச்சி கட்டுரையில் உலகிற்கு முன்வைத்தார். அதைத்தான் நூறு ஆண்டுகளுக்கு பின் இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் விஞ்ஞானிகள் நிரூபித்துள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரை நடந்த விஷயங்களை யாரும் அதிகமாக விஞ்ஞான உலகிற்கு வெளியில் சொல்வதில்லை. இதில் பல சறுக்கல்கள், குழப்பங்கள் என்று பல விஷயங்கள் அடக்கம். ஈர்ப்பு அலைகள் சாத்தியம் என்பதை முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் வெளியிட்டவர் ஹென்றி பாயின்கேர் என்னும் விஞ்ஞானி. ஆனால் அவர் அதை விரிவாக கணக்கியலுடன் வெளியிடவில்லை. மஞ்சு, முதலில் என்ன நடந்தது? ஐன்ஸ்டீன் கொள்கைகளுக்கு பெரும் எதிர்ப்பு இருந்தது என்று கேள்விப்பட்டுள்ளேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் ஐன்ஸ்டீன் முன்வைத்த இந்த இரு விஷயங்களும் உடனே பெரும் வெற்றி பெறவில்லை என்றாலும் பெரிதாக எதிர்ப்பும் இல்லை. அன்றைய தேதிக்கு அவர் ஒரு பெரிய ஜெர்மன் விஞ்ஞானி. அவரது இந்த இரு விஞ்ஞான வெளியீடுகளும் அதிகமாக யாருக்கும் புரியவில்லை என்பதே உண்மை. அதுவும் அதிகம் பிடிபடாத டென்சார் கால்குலஸ் மூலம் ஈர்ப்பு அலைகள் சாத்தியம் என்று அவரது வெளியீடு சொன்னது. அதாவது மிக கனமான பொருட்கள், அவை என்னவென்று ஐன்ஸ்டீனுக்கும் தெரியாது, விண்வெளியை தற்காலிகமாக வளைத்து ஒரு ஈர்ப்பு அலையை உருவாக்க வாய்ப்புண்டு என்பதே ஐன்ஸ்டீனின் வாதம். இவ்வாறு உருவாக்கப்பட்ட அலைகள் ஒளி வேகத்தில் பயணிக்கும் என்பதும் ஐன்ஸ்டீனின் வாதம். மஞ்சு, எப்படி இந்த வாதங்கள் பொதுவெளிக்கு வந்தன?
எடிங்டன் என்ற பிரிட்டிஷ் விஞ்ஞானி ஐன்ஸ்டீன் எழுதிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து பொது ஒப்புமை கொள்கையை படித்துவிட்டு தன்னுடைய நாட்டைச் சேர்ந்த பெரும் விஞ்ஞானியான நியூட்டனின் ஈர்ப்பு கொள்கையில் உள்ள ஓட்டைகளை இந்த புது கொள்கை அருமையாக கையாள்வதை முதலில் உணர்ந்தார். ஐன்ஸ்டீனின் கோட்பாடு மிகவும் லாஜிக்கலாக இருந்தாலும் யாராலும் நிரூபிக்கப்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் இவர் ஒரு முழு சூரிய கிரகணத்தின் பொழுது வட ஆப்பிரிக்காவிற்கு பயணித்து அங்கிருந்து தெரியும் ஒரு நட்சத்திரத்தை படம் பிடித்தார். பிறகு பிரிட்டன் திரும்பி வந்து படத்தை கழுவி சரியான கணக்கியலுடன் எப்படி சூரியனின் மிகப்பெரிய எடை அதன் பின்னுள்ள ஒரு நட்சத்திர ஒளியை லேசாக வளைக்கிறது என்று காட்டினார். இது முற்றிலும் நியூட்டன் கருத்திலிருந்து மாறுபட்டது. நியூட்டன் கோட்பாட்டின்படி மெர்க்குரி கிரகத்தின் பாதையை சரியாக நிர்ணயிப்பது ஒரு பழைய பிரச்சனை. அதையும் இந்த கோட்பாடு எப்படி சரியாக கணிக்க உதவுகிறது என்று காட்டினார். ஐன்ஸ்டீன் உலக புகழ் பெற இதுவே மிகப்பெரிய காரணமாகியது. அருண், அப்படியே ஈர்ப்பு அலைகளும் நிரூபிக்கப்பட்டதா? நிச்சயமாக இல்லை. விஞ்ஞான உலகில் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசமெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு வெளியீடும் தனித்தனியாக மதிப்பிடப்பட வேண்டும். ஐன்ஸ்டீனின் இரண்டாயிரத்தி பதினாறு ஈர்ப்பு அலைகள் பற்றிய கட்டுரையை படித்த எடிங்டன் அதில் உள்ள கணக்கியல் தவறுகளை சுட்டிக்காட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டில் அவருடைய கட்டுரையில் சொல்லப்பட்ட மூன்று வகை அலைகளில் இரண்டு வகைகள் சாத்தியமே இல்லை என்று விளக்கினார். ஐன்ஸ்டீன் சற்று தயங்கினாலும் பிறகு எடிங்டன் கருத்தை ஒப்புக்கொண்டார். மெதுவாக ஈர்ப்பு அலைகள் சாத்தியம் என்று பல பௌதிக விஞ்ஞானிகள் ஒப்புக்கொள்ள தொடங்கினர். இரண்டு வருடங்களுக்கு ஒருமுறை ஈர்ப்பு சக்தி பற்றிய கருத்தரங்குகள் தொடங்கப்பட்டு இன்று வரை நடந்து வருகிறது. அடுத்தபடியாக ஈர்ப்பு அலைகள் பற்றிய கருத்தில் பெரிய குண்டை போட்டு குழப்பியவர் என்னவோ ஐன்ஸ்டீன் தான். அருண், அதெப்படி அவர் தன்னுடைய கொள்கையை போட்டு குழப்புவார்? விஞ்ஞான உலகில் பல விஞ்ஞானிகள் தங்களது கருத்துக்களை மாற்றிக்கொள்வது சகஜமான விஷயம்தான். ஆனால் ஐன்ஸ்டீன் போன்ற மிகப்பெரிய மற்றும் தெளிவான சிந்தனையாளர் இப்படி செய்வார் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றில் ஐன்ஸ்டீன் அமெரிக்காவிற்கு தப்பிச் சென்று பிரின்ஸ்டன் பல்கலைக்கழகத்தில் தன்னுடைய வேலைகளை தொடர்ந்தார். மற்றொரு இளம் விஞ்ஞானியுடன் லியோபோல்ட் இன்ஃபீல்டு நடந்த சர்ச்சைகளின் அடிப்படையில் ஈர்ப்பு அலைகள் சாத்தியமில்லை என்ற முடிவிற்கு வந்தார். தன்னுடைய கணக்கியல் வாதங்களுடன் அமெரிக்காவின் மிக புகழ்பெற்ற பிசிக்கல் ரெவ்யூ லெட்டர்ஸ் என்ற விஞ்ஞான இதழுக்கு கட்டுரையை அனுப்பினார். அங்கு அனுப்பப்படும் கட்டுரைகள் இத்துறையில் சிறந்த விஞ்ஞானிகள் படித்து விமர்சிக்க வேண்டும். கட்டுரையை வாசித்த விஞ்ஞானிகள் ஒப்புக்கொண்டால் மட்டுமே கட்டுரை வெளியிடப்படும். இந்நாள் வரை அந்த விதிமுறைகள் பின்பற்றப்படுகின்றது. என்னுடைய மகன் பௌதிக விஞ்ஞானியாக விமர்சகராக இருப்பதால் என்னால் இதை நிச்சயமாக சொல்ல முடியும்.
கட்டுரையை வாசித்த ஹாவர்ட் பெர்சி ராபர்ட்சன் எனும் விஞ்ஞானி ஐன்ஸ்டீன் கட்டுரையில் உள்ள கணக்கியல் தவறுகளை சுட்டிக்காட்டி சரி செய்து விடுமாறு திருப்பி அனுப்பிவிட்டார். ஐன்ஸ்டீன் இதை எதிர்பார்க்கவில்லை. மிகவும் கோபமுற்று அந்த கட்டுரையை அதிகம் புகழ் பெறாத Journal of the Franklin Institute என்ற ஒரு இதழுக்கு அனுப்பினார். இந்த கட்டுரை வெளிவரும் முன்னர் ஐன்ஸ்டீன் கோபமுற்றார் என்பதை அறிந்த ராபர்ட்சன் ஐன்ஸ்டீனுடன் வேலை செய்த இன்ஃபீல்டுடன் தொடர்பு கொண்டு கணக்கியல் தவறுகளை விளக்கினார். இதை புரிந்து கொண்ட இன்ஃபீல்ட் கட்டுரையை சரி செய்து அதன் பெயரை ஈர்ப்பு அலைகள் சாத்தியமா என்பதை மாற்றி ஈர்ப்பு அலைகள் பற்றி என்று மாற்றி வெளியிட்டார். ஐன்ஸ்டீனின் பிற்கால சொதப்பல்களில் இதுவும் ஒன்று. இந்த காலகட்டத்தில் கருந்துளைகள் பிளாக் ஹோல்ஸ் பற்றிய கருத்துக்கள் அலசப்பட்டது. ஐன்ஸ்டீன் கருந்துளைகள் சாத்தியம் இல்லை என்று கடைசி வரை நம்பியவர். இதை இங்கு சொல்ல காரணம் உண்டு. முழு வரலாறும் அலசிய பின்னர் ஏனென்று தெரிய வரும். மஞ்சு, யானைக்கும் அடிசறுக்கும் இல்லையா? அதன் பின் நிரூபிக்க ஏன் இத்தனை வருடங்கள் ஆகியது? விஞ்ஞானிகள் ஒரு கோட்பாடாக இதை ஒப்புக்கொண்டாலும் நிரூபிப்பது என்பது அவ்வளவு எளிதல்ல. நம் அருகே அப்படி ஒரு பெரிய பிரபஞ்ச நிகழ்வு ஏற்பட்டால் நம் பூமி சிதறி நாம் இருப்போமா என்பதே ஒரு கேள்விக்குறி. இது ஒரு கோட்பாடுடன் முடிந்து போகிற விஷயம் என்று ஒதுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் நடந்த ஒரு கருத்தரங்கில் அமெரிக்க பௌதிக விஞ்ஞானி ரிச்சர்ட் ஃபெயின்மன் சக விஞ்ஞானிகளை ஒரு கம்பியில் ஒட்டி கொண்டு உருளும் சின்ன மணிகளை ஃபேமஸ் ஸ்டிக்கிங் பீட்ஸ் ஆர்குமெண்ட் உதாரணமாக வைத்து ஈர்ப்பு அலைகளுக்கு சக்தி உண்டு என்ற வாதத்தை விஞ்ஞான சமூகம் ஏற்றுக்கொண்டது. இந்த கருத்தரங்கிற்கு பிறகு எப்படி இந்த அலைகளை நிரூபிப்பது என்று பல சோதனை வழி விஞ்ஞானிகள் களத்தில் இறங்கினர். அதற்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் இது சம்பந்தமான ஒரு விஞ்ஞான நிகழ்வு சற்று விந்தையான விஷயம். அருண், புதுசா அப்படி என்ன நிகழ்ந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் ஐன்ஸ்டீன் தன்னுடைய பொது ஒப்புமை கொள்கையுடன் ஈர்ப்பு சக்தி பற்றிய சமன்பாடுகளையும் முன்வைத்தார். அவருடைய நண்பர் கார்ல் ஷுவார்ஸ்சைல்ட் அந்த சமன்பாடுகளை தீர்க்க முயற்சித்தார். இவருடைய தீர்வில் ஒரு ஆரத்திற்குள் ஈர்ப்பு சக்தி முடிவிலியாக மாறியது. இதை ஷுவார்ஸ்சைல்டு ரேடியஸ் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு வானியல் பொருள் இந்த ஆரத்திற்குள் சுருக்கப்பட்டால் அதிலிருந்து ஒளி கூட வெளிவராது. இதை முதலில் ஒரு கணக்கியல் தவறு என்று முடிவு கட்டினார்கள். சாதாரண பார்வையில் இது அபத்தமாக கூட தோன்றும். உதாரணத்திற்கு பூமியின் ஷார்ஸ்சைல்ட் ரேடியஸ் ஏறக்குறைய ஒன்பது எம்எம். அதாவது பூமியை ஒன்பது எம்எம் அளவிற்கு சுருக்கிவிட்டால் அதிலிருந்து எதுவும் தப்ப முடியாது. இது எப்படி சாத்தியம்? ஐன்ஸ்டீனை குறை சொன்ன எடிங்டன், இயற்கையில் இது நடக்காது, அதற்கு ஏதாவது நமக்கு தெரியாத விதி இருக்கும் என்று ஐன்ஸ்டீனுடன் சேர்ந்து கொண்டார். அப்பொழுது இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு வந்த சுப்பிரமணியன் சந்திரசேகர் என்ற விஞ்ஞானி ஒரு எல்லைக்குள் இது சாத்தியம் என்று நிரூபித்தார். இந்த எல்லை சந்திரசேகர் லிமிட் என்று சொல்லப்படுகிறது. இதை எடிங்டன் மற்றும் ஐன்ஸ்டீன் எதிர்த்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் ராபர்ட் ஒப்பன்ஹேமர் என்ற அமெரிக்க விஞ்ஞானி சந்திரசேகர் சொல்வதில் எந்த குறையும் இல்லை, ஓர் அளவிற்கு மேல் தன்னுடைய எரிபொருளை இழக்கும் நட்சத்திரம் இப்படியாக வாய்ப்பு உண்டு என்று வாதாடினார். இதை மேற்கொண்டு ஸ்டீஃபன் ஹாக்கிங் மற்றும் ராஜர் பென்ரோஸ் என்ற இரு விஞ்ஞானிகள் மேலும் கருந்துளைகள் பற்றிய புரிதலை தங்களுடைய ஆராய்ச்சி மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு அறுபத்தி மூன்றில் உலகிற்கு புரிய வைத்தார்கள். இங்கு இதையெல்லாம் சொல்ல முக்கிய காரணம் உள்ளது. மஞ்சு, ஒரு வழியாக எல்லாவற்றையும் முடிச்சு போடுங்க சார். சரி, இந்த ஓப்பன்ஹீமர் சமீபத்தில் வந்த ஹாலிவுட் சினிமால வந்தவரா? அவரேதான். ஹாலிவுட் சில சமயங்களில் நல்ல வேலையும் செய்கிறது. இவரை அமெரிக்க அணுகுண்டு உருவாக்க ப்ராஜெக்ட் மேன்ஹாட்டன் என்ற அமைப்பிற்கு தலைமை தாங்கி எப்படி குண்டை உருவாக்கினார்கள் என்பதை பற்றிய படம் அது. விஷயத்திற்கு வருவோம். இரண்டாயிரத்தி பதினைந்தில் லிகோ மூலம் உலகிற்கு விஞ்ஞானிகள் என்ன நிரூபித்தார்கள்? இரண்டு மிகப்பெரிய கருந்துளைகள் மோதிக்கொண்ட பொழுது உருவான மிகப்பெரிய ஈர்ப்பு அலை ஒன்று புள்ளி மூன்று பில்லியன் ஒளி ஆண்டுகள் கழித்து பூமியில் பதிவு செய்யப்பட்டது. அதாவது இந்த நிகழ்வு நடந்த தூரம் நம் பூமியிலிருந்து ஒன்று புள்ளி மூன்று பில்லியன் ஒளி ஆண்டுகள். இதில் உள்ள விந்தை என்னவென்றால், ஐன்ஸ்டீன் உண்டா இல்லையா என்று சொன்ன ஈர்ப்பு அலை உண்டு என்று அவர் சொன்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஆராய்ச்சி கட்டுரையை அடிப்படையாக்கி கொண்டு இந்த முயற்சி வெற்றி பெற்றது. கருந்துளை என்ற ஒன்று சாத்தியமே இல்லை என்று சொன்ன ஐன்ஸ்டீன் மற்றும் எடிங்டன் கூற்றில் உண்மை இல்லை என்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் நிரூபித்திருந்தாலும் இந்த நிகழ்வு அதை மீண்டும் நினைவுபடுத்துவது தவிர்க்க முடியாதது. இன்னொரு கொசுறு விஷயம் என்னவென்றால், முதல் கருந்துளையை நிரூபித்தது சந்திரா என்ற நாசாவின் எக்ஸ் கதிர் தொலைநோக்கி. நாசா இந்த தொலைநோக்கிக்கு சுப்பிரமணியம் சந்திரசேகரின் பெயரை வைத்தது மிகவும் பொருத்தமானது. அருண், இந்த விஞ்ஞான வரலாற்றிலிருந்து பல முன்பின் சறுக்கல்கள் தெரிய வருகிறது.
நம்முடைய பள்ளி பாடங்கள் ரேடியோவை மார்க்கோனி கண்டுபிடித்தார் என்று சொல்லிக் கொடுத்து நாமும் மார்க் வாங்கி விஞ்ஞானம் தெரிந்து விட்டதாக நினைக்கிறோம். உண்மையில் விஞ்ஞான உண்மைகளை தேடுவது அவ்வளவு எளிதான வேலை இல்லை. இயற்கை அவ்வளவு எளிதில் தன்னுடைய ரகசியங்களை நமக்கு வெளிப்படுத்துவதில்லை. இயற்கையை புரிந்து கொள்ள துடிக்கும் எந்த விஞ்ஞானியும் பல சவால்களை சந்திக்கத்தான் வேண்டும். அதில் தவறுகள் நடப்பது சகஜம். பிற்காலத்தில் ஐன்ஸ்டீன் தான் பல தவறுகள் செய்ததை பற்றி வெளிப்படையாக சொல்லி வந்தார். சில விஞ்ஞானிகளுக்கு தங்கள் வாழ்நாளில் தம் கருத்துக்களை மாற்றிக்கொள்ள வாய்ப்பிருக்கும். சிலருக்கு அது நிகழாமலே போய்விடும். மனித குலம் பல நூற்றாண்டுகளாக இயற்கையின் ரகசியங்களை புரிந்து படிப்படியாக முன்னேறுவது இந்த விஞ்ஞான சமூகமும் அதன் கருவிகளும் முக்கிய காரணம் என்று சொல்லலாம்.